கலைப்புலி தானு தயாரிக்க ரஜினியை வைத்து பைரவி படத்தை இயக்கி அவரை சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு கொண்டு சென்றவர் இயக்குனர் எம் பாஸ்கர். இவரது மகன் பாலாஜி பிரபு தயாரிப்பாளர். இவர் கார்த்திக் நடித்த chakravarthy படத்தை இவரது தந்தை தயாரிக்கும் போது என்னென்ன சிக்கல்களை எதிர்கொண்டார் என்பது குறித்து தெரிவித்துள்ளார். கார்த்திக் சாரை வச்சு chakravarthy படம் பண்ணினோம். ஆனா அவர் ரொம்ப ட்ரபிள் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. அவர் சில பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக ஆரம்பிச்சுட்டாரு. அவர்கிட்ட ரொம்ப பர்சனலா உள்ள போக வேண்டாம். அவர் அப்படி இருந்ததால ஷூட்டிங்க்கு பெர்ஃபெக்டா அவரால் வர முடியல. அவர் அதை தெரிஞ்சு பண்றாரா இல்ல தெரியாம பண்றாரான்னு தெரியல. ஆனா அவர் பேசிக்கா ரொம்ப நல்லவர்னு எங்க அப்பா சொல்வார். அவர் நல்ல எண்ணங்கள் உள்ள பெரிய ஆர்டிஸ்ட் தான். இன்னும் பெரிய உயரத்தை தொட்டிருக்க வேண்டியவர். தனிப்பட்ட குணநலன்களால் அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் மிஸ் ஆனது. அவர் வேற மாதிரி டிராவல் பண்ண காரணம் ஆயிடுச்சு. தயாரிப்பாளர் வந்து ஏன் ஷூட்டிங்க்கு வரலன்னு கேட்டா ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிட்டு ட்ரிப்ஸ் ஏத்திக்குவாராம். அப்ப போய் பார்த்தா என்ன செய்ய முடியும், உடம்புக்கு முடியாம ஆஸ்பத்திரியில இருக்காருன்னு சொல்லுவாங்க. இப்படியே பல சிக்கல்கள் வந்தன. கடைசியில் ஒரு பாடல் தான் பாக்கி. அப்பவும் வேணுமென்றே காலில் கட்டு போட்டு கொண்டு படுத்து விட்டார். அதனால் அந்த பாடலுக்கு அவரை கட்டாயப்படுத்தி அழைத்து சென்று காலில் ஷூ கூட போட வேண்டாம், அப்படியே வந்து நின்னா போதும்னு கீழே பனிப்புகையை எழுப்பி பானுப்பிரியாவை ஆடவிட்டு அந்த பாடலை எடுத்துட்டாங்க. அதே போல கார்த்திக் பானுப்பிரியாவையும் படத்துல தொடர்ந்து நடிக்காதேன்னு சொல்லி தூண்டிவிட்டுள்ளார். அந்த படத்திற்காக பானுப்பிரியாவுக்கு 5 லட்சம் ரூபாய் சம்பளம் பேசப்பட்டு அட்வான்ஸா 1 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து நடிக்க வராமல் முழு சம்பளத்தையும் கொடுத்தால்தான் நடிக்க வருவேன் என்றாராம் banupriya. ஏன் நடிக்க வரல, படம் முழுசா முடிஞ்சதுக்கு அப்புறமா பேமெண்ட் தருவோம்னு சொன்னதுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு banupriya சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு நடிகைக்கே நம்பிக்கை இல்லைன்னா பணம் போட்டு தயாரிக்கின்ற தயாரிப்பாளர் அவங்க மேல எப்படி நம்பிக்கை வரும்? அப்புறம் அப்பா அவரு பேர்ல 4 லட்சம் ரூபாய் எடுத்து தயாரிப்பாளர் சங்கத்துல லெட்டரோடு சேர்த்து கொடுத்திருக்கார். அதுல banupriya படம் முழுவதும் நடிச்சு கொடுத்து டப்பிங் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த டிடியை கொடுத்துருங்கன்னு எழுதியிருந்தார். படம் 92ல ரிலீஸ் ஆவதா இருந்தது. அப்புறம் வந்த சில பிரச்சனைகளால 95ல தான் ரிலீஸ் ஆச்சு. அதன் பிறகுதான் பானுப்பிரியாவிடம் சம்பளம் கொடுக்கப்பட்டது. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். chakravarthy படத்தை கதை எழுதி தயாரித்து இயக்கியவர் எம் பாஸ்கர். படத்திற்கு இசை அமைத்தவர் தேவா. Karthik, Bhanupriya, Goundamani, V K. Ramasamy, Nizhalgal Ravi, major Sundararajan, Kumarimuthu, loose மோகன் உள்பட பலர் நடித்திருந்தார்கள். எங்க எங்க பொட்டி வச்சா, ஹலோ ஹலோ டியர், இடத்துக்காளை, வாழத்தோப்புக்குள்ள ஆகிய பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ளன.